என்ன yes. <laughs>

இது மாதிரி மக்கள் அதிகமாக இருக்கின்ற ஏரியாலேயே இந்த மாதிரி படுகொலை நடக்கிறது என்றால் தமிழக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் கேள்வியாக இந்த நேரத்தில் நான் எழுப்புகிறேன் இது சாதாரண விஷயம் இல்லை இப்போதான் கள்ளக்குறிச்சியில எழுபது இழந்து இருக்கும் எல்லாருமே தலித் பங்கல் தான் அது மட்டும் இல்லை திருநெல்வேலியில் ஜெயக்குமார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் இறந்தார் இன்னைக்கு வரைக்கும் அவர் யார் கொலை செய்தாங்கன்னு கூட இன்னைக்கு வரைக்கும் தெரியல ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கியமான கட்சி பிரமுகர் சண்முகம் என்பவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார் ஏன் இந்த மாதிரி படுகொலைகள் நடக்கிறது என்பதற்கு முதலமைச்சரும் தமிழக அரசும் முழு பொறுப்பேற்க வேண்டும் இன்னைக்கு அவர் அவருடைய அறிக்கையில சொல்றாரு நைட்டே எட்டு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டோன்னு முதலமைச்சர் சொல்றாரு ஆனா இன்னைக்கு கைது செய்யப்பட்டவர்கள் அந்த விக்டம்ஸ் என்ன சொல்றாங்கன்னா நாங்களாக தான் போய் சரணடைந்தவங்க உரிய எங்களை துறை வந்து கைது பண்ணலை அப்படின்னு யாருன்னா வாக்கு மூலம் அவங்க கொடுக்குறாங்க கைது செய்யப்பட்ட நபர்கள் ஆனா முதலமைச்சர் முக்கிய பொறுப்பில் இன்னைக்கு காவல்துறையை சட்டம் ஒழுங்கை கையில வைத்திருக்கும் முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாரு எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க இது எந்த வகையில நியாயம் என்பதை மக்கள் கேள்வியாக நான் எழுப்பு அது மட்டும் இல்லை இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த மாதிரி தொடர்ந்து படுகொலைகளும் கஞ்சா டாஸ்பாக்கே கள்ளச்சார என்றனால இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக அட்டவணைக்கு நீங்கள் யாருக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை தான் இருக்கிறது என்பதை மன வருத்தத்தோடு நான் பதிய வைக்கிறேன் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு திருமாவளவன் சகோதரர் திருமாவளவன் அவர்கள்லாம் வரும்போது சொன்னாங்க உண்மையில் கைது செய்தப்பட்டவர்கள் கொலைக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் என்று சொல்கிறாங்க ஆனால் கொலைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் அதை நாங்கள் தான் கொலை செய்தோம் முன்பகை காரணமாக அப்படின்னு சொல்கிறாங்க நான் என்ன தேமுதிக சார்பாக நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு சிபிஐ நிச்சயமாக அமைக்க வேண்டும் உண்மையில் யார் இந்த கொலையை செய்தது என்பதை நிச்சயமாக மக்களுக்கு வந்து சொல்லணும் ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த பட்டியலின மக்கள் இன்னைக்கு வந்து இந்த கொலையினால மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டனர் அதனால நிச்சயமாக சிபிஐ வழக்கு பதிய வைத்து உண்மை குற்றவாளிகளை கொண்டு வர வேண்டும் ஒரு விஷயம் மட்டும் சொல்றேங்க நிறைய பசு புலி போத்திய புலிகள் சுத்திக்கிட்டு இருக்காங்க எதுவுமே தெரியாத மாதிரி அப்பாவிக்கு மாதிரி மொத்த தீபம் போட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி வன்முறைகளை செய்பவர்கள் உண்மையிலேயே அது எவ்வளவு பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய அரசியல் பின்புலமாக இருந்தாலும் ஒரு மனிதனுடைய உயிரை எடுக்கின்ற உரிமை கடவுளை தவிர யாருக்குமே கிடையாது என்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அதனால் யாராக இருந்தாலும் இந்த பின்புலத்தில் யார் வந்து இந்த செயலை செய்திருந்தாலும் உறுதியாக சிபிஐ வழக்கு பதிய செய்து ஒரு நியாயம் நிச்சயம் கிடைக்க செய்யணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன் அவரை இழந்து வாடும் பிஎஸ்பி கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகள் தொண்டர்களுக்கும் அவர்களுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் இப்போ நான் கிட்ட போய் ரொம்ப க்ளோஸாக அவரை பார்த்துட்டு தான் வந்தேன் வெளியில் எனக்கு ரொம்ப மனது வருத்தமாக இருக்குது மாலை போட்டு இந்த இடம்ல பயங்கரமாக வெட்டு உடம்பு ஃபுல்லாக காயங்கள் தான் இருக்குது அந்த ஏரியாவே பிளட்டு கரைகள் இருக்குது பார்க்கவே ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருக்குது வெட்டவங்களை மட்டும் இன்னும் ஆயிரம் வருஷம் வேலை போகிறாங்க எல்லாருமே நம்ம மனிதர்கள் இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்